பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, மேல பாருங்க. இது பிள்ளைகளை தோண்டி பாருங்க, இது பிள்ளைகள் மேல விழுந்தா என்ன ஆகும்னு பாருங்க.
திருநெல்வேலி மாவட்டம் அரசு பள்ளி ஒன்றில் தரமற்று கட்டப்பட்ட மேல் சுவரை நபர் ஒருவர் தனது கைகளால் பெயர்த்து காட்டி வெளியிட்ட வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி பல்வேறு விமர்சனங்களை பெற்று வருகிறது. குறிப்பாக விடியல் ஆட்சி தருவதாக சொல்லி ஆட்சிக்கு வந்த அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் மக்கள் நலனில் அக்கறை இல்லாமல் அனைத்து துறைகளிலும் கொள்ளையடிப்பதை நோக்கமாக வைத்துக் கொண்டு செயல்பட்டு வருவதாக Savukku Shankar குற்றம் சாட்டி வந்த நிலையில் தற்போது அதனை மெய்ப்பிக்கும் வகையில் அரசு பள்ளியின் மேற்கூரை தரமற்று கட்டப்பட்டிருப்பதை நபர் ஒருவர் ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் முதல்வர் ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்தே நகராட்சி அலுவலகங்களில் ஊழல் லஞ்சம் தலைவிரித்தாடுவதாக திமுக கவுன்சிலர்களை புலம்பியரும் நிகழ்வுகளும் அரங்கேறி வருகிறது. மேலும் அரசியல் வரலாற்றில் தனிநபர்கள் அமைச்சர்கள் ஊழல் செய்வார்கள், ஆனால் முதல்வர் ஸ்டாலின் ஆட்சியில் அரசே ஊழல் செய்கிறது. குறிப்பாக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா A1 குற்றவாளி என கூறும் முதல்வர் ஸ்டாலின் தன்னுடைய அமைச்சரவையில் செந்தில் பாலாஜி, பொன்முடி போன்ற ஊழல் பெருச்சாளிகளை வைத்துள்ளார் என்றால் ஸ்டாலினும் ஒரு A1 குற்றவாளிதான் என்றும், அதிமுக ஆட்சியில் ஊழல் இருக்கும் ஆனால் தரமாக இருக்கும், திமுக ஆட்சியில் ஊழல் மட்டுமே நடப்பதாக Savukku Shankar விமர்சித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.